வணக்கம் friends, welcome back to Shining Star channel. மாதுளை ஜுஸ் தினமும் குடிப்பதால் நமக்கு கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நாம் உண்ணும் பழ வகைகளில் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து காணப்படுகின்றன. இதில் மாதுளையும் அடங்கும். இதில் உள்ள பல்வேறு வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு பல்வேறு நன்மைகளை தருகிறது. மாதுளம் பழத்தில் vitamin K, vitamin C, potassium, இரும்புச்சத்து, மக்னீசியம், புரதம் போன்ற சத்துக்கள் நிறைந்து காணப்படுகிறது. மாதுளையிலிருந்து தயாரிக்கப்படும் மாதுளை சாற்றை தினமும் அருந்துவது பல்வேறு உடல்நல பிரச்சனைகளுக்கு உதவுகிறது. இது ஒரு பல்துறை பானமாகும். உணவுகளுடன் சரியாக இணைக்கப்படும் போது ஆரோக்கிய நன்மைகளை அளிக்கிறது. எனினும் தினந்தோறும் மாதுளை சாறு அருந்துபவர்கள் அதிலுள்ள டானின்கள் குறித்து கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் டானின்கள் காலப்போக்கில் பற்களை கரைப்படுத்தலாம். மாதுளை சாறு சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்களை கொண்டுள்ளது. இது உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்களை நடுநிலையாக்கி ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. இதன் மூலம் இதய நோய் மற்றும் புற்றுநோய் போன்ற நாள்பட்ட நோய் அபாயங்களை தவிர்க்கலாம். இதில் அழற்சி எதிர்ப்பு சேர்மங்கள் நிறைந்துள்ளது. இது உடலில் ஏற்படும் அழற்சியை குறைக்க உதவுகிறது. இதன் மூலம் நீரிழிவு, மூட்டுவலி, புற்றுநோய் போன்ற பல்வேறு நாள்பட்ட நிலைகளை தவிர்க்கலாம். மாதுளை சாற்றில் உள்ள அதிக அளவிலான வைட்டமின் சி சத்துக்கள் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்த உதவுகிறது. மேலும் நோய் தொற்றுகள் மற்றும் நோய்களை எதிர்த்து போராடும் திறனை உடலுக்கு வழங்குகிறது. மாதுளை சாறு அருந்துவது வயிற்றுப்போக்கு மற்றும் அழற்சி, குடல் நோய் போன்ற செரிமான பிரச்சனைகளுக்கு சிறந்த ஒரு இயற்கை தீர்வாக கருதப்படுகிறது. இவை ஆரோக்கியமான செரிமானத்தை ஊக்குவிப்பதுடன் மலச்சிக்கலை தடுக்க உதவுகிறது. இதற்கு மாதுளையில் உள்ள நார்ச்சத்துக்களே காரணமாகும். மாதுளை சாறு குறைந்த கலோரிகள் மற்றும் அதிக நார்ச்சத்துக்கள் நிறைந்ததாகும். இது உடல் எடையை கட்டுப்படுத்த விரும்புபவர்களுக்கு சிறந்த மற்றும் ஆரோக்கியமான தேர்வாக கருதப்படுகிறது. மேலும் இதன் நார்ச்சத்துக்கள் வயிறு நிரம்பிய உணர்வை தருவதுடன் அதிகப்படியான உணவு உட்கொள்ளலை தடுக்கிறது. மாதுளை சாறு அருந்துவது மேம்பட்ட அறிவாற்றல் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. இது அல்சைமர் மற்றும் வயது தொடர்பான அறிவாற்றல் இழப்பு போன்ற நோய்களிலிருந்து பாதுகாக்க உதவுகிறது. இது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்தவும் உதவுகிறது. இது நீரிழிவு நோய் அபாயத்தில் உள்ளவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எனினும் மாதுளை சாறு இயற்கையான சர்க்கரைகளை கொண்டுள்ளது. எனவே இதை மிதமான அளவில் உட்கொள்ள வேண்டும். மாதுளை சாறு அருந்துவது உடல் ஆரோக்கியத்திற்கு பல்வேறு நன்மைகளை தருகிறது. எனினும் சில உடல்நல பிரச்சனை உள்ளவர்கள் மாதுளை சாற்றை தினமும் அருந்துவதை தவிர்க்க வேண்டும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மாதுளை ஜுஸ் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணுன்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.